அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றி தப்பு செய்து விட்டோமோ? ஒரு நிமிடம் யோசித்த amithsha. டெல்லி பாஜகவை அதிர்ச்சியில் ஆழ்த்திய உளவுத்துறை ரிப்போர்ட். வணக்கம் நண்பர்களே. அரசியலுக்கு வரும் எல்லோருமே மக்கள் தலைவர்கள் ஆகிவிட முடியாது. ஓரிருவரை மட்டுமே மக்கள் தங்களது அபிமான தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி தமிழக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் தான் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai. அவரது வருகைக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பாஜக புத்துயிர் பெற்றது. நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சி என்று அனைத்து அரசியல் கட்சிகளாலும் கிண்டல் செய்யப்பட்டு வந்த பாஜக இன்றைக்கு தமிழ்நாட்டில் 11.5% வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சியாக உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு annamalai தான் முழு காரணம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் சீமான் கூட சமீபத்தில் வெளியிட்டிருந்த ஒரு செய்தியில், annamalai பாஜகவின் தலைவராக இல்லாமல் இருந்திருந்தால் எங்களது நாம் தமிழர் கட்சி 13% ஓட்டுகளை பெற்றிருக்கும். ஆனால் annamalai 5% ஓட்டுகளை தன் பக்கம் இழுத்து விட்டார். அதனால் தான் நாம் தமிழர் கட்சி 8% நின்று கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு annamalai பாஜக என்கிற கட்சியை தாண்டி மக்களை வசீகரப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவருக்கென்று ஒரு தனி தொண்டர் கூட்டம் உள்ளது என்பதை வெளிப்படையாக பேசியிருந்தார் சீமான். குறிப்பாக இந்த 5% திமுகவிலிருந்து பிரிந்த ஓட்டுகள் தான். சீமானுக்கு செல்ல வேண்டிய அந்த ஓட்டுகளை annamalai தன் பக்கம் திருப்பி இருந்தார். அந்த வகையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி 18.5% பாஜக மட்டும் 11.5% ஓட்டுகளையும் பெற்றார்கள். இது அப்போது திமுக மட்டுமின்றி சீமானுக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பாஜகவின் ஓட்டு வங்கி 15 முதல் 20% உயரப்போகிறது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தனிப்பெரும் கட்சியாக உயரும் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் இருந்து வந்தது. ஆனால் இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து பாஜக மாற்றியிருப்பது அக்கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். அதோடு மத்திய உளவுத்துறை கொடுத்துள்ள ஒரு ரிப்போர்ட்டிலும் தமிழக பாஜகவில் annamalai பெருவாரியான மக்களை கவர்ந்தவராக இருக்கிறார். இதனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய தேர்தலாக அமையும் சூழல் ஏற்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் திடீரென்று அண்ணாமலையை நீக்கிவிட்டு nayinar nagendran ஐ மாநில தலைவராக நியமித்திருப்பது பாஜகவுக்கு பெரும் பின்னடைவையே ஏற்படுத்தும். கட்சி வளர்ந்து வரக்கூடிய ஒரு நேரத்தில் இப்படி தலைவர்களை மாற்றுவது தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும். புதிய வாக்காளர்களை பாஜக பக்கம் திரும்புவதை தடுத்து நிறுத்திவிடும் என்று உளவுத்துறை அந்த ரிப்போர்ட்டில் தெரிவித்துள்ளதாம். அதன் காரணமாகவே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றி தவறு செய்துவிட்டோமோ என்று ஃபீல் பண்ணியிருக்கிறார் amithsha.
என்றாலும் அந்த தவறை செய்து அடுத்த கட்டத்தை நோக்கி பாஜக சென்று கொண்டிருக்கிறது. அதோடு annamalai என்கிற தனிப்பெரும் தலைவர் அரசியல் செய்த பாஜக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அடிவருடியாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை அதிமுக புள்ளிகளே ஏற்பதில்லை. ஆனால் இன்றைக்கு பாஜகவினரோ அவரை எம்ஜிஆர் ஜெயலலிதாவை விட உயர்ந்த தலைவர் போன்று கொண்டாடி வருகிறார்கள். இதுதான் அண்ணாமலையின் அபிமானிகளுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்திவிட்டுள்ளது. மேலும் திமுக என்பது ஒரு வலுவான கூட்டணியை வைத்திருப்பதோடு மிகப்பெரிய பணபலத்துடன் களத்தில் நிற்கிறது. அதனால் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் சரியான பிரச்சாரம் செயல் திட்டத்துடன் அணுக வேண்டும். ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி இடத்தில் துளியும் கிடையாது. அதோடு தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran எந்த ஒரு புதுமையான அரசியலின்றி ஏதோ கடமைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி எப்படி திமுக கூட்டணியை வெற்றி கொள்ளப் போகிறது என்கிற சந்தேகங்களும் தற்போது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அதோடு இன்னும் சிலர் கூறுகையில், annamalai தமிழக அரசியலில் ஒரு ஹீரோவாக திகழ்ந்தார். அவரை பாஜகவில் உள்ள சீனியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஆனால் அது எதுவுமே annamalai இடத்தில் நடக்கவில்லை. அரசியலுக்கு வந்த குறுகிய காலத்தில் டெல்லி மேலிட தலைவர்களை கவர்ந்த ஒரு தலைவராகிவிட்டார் annamalai. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அண்ணாமலையை தவிர்த்துவிட்டு பாஜக வெற்றி பெறலாம் என்று நினைத்தால் அது நடைபெறுவதற்கு சாத்தியமே இல்லை. அதனால் தமிழக பாஜக annamalai தேசிய பாஜகவுக்கு சென்றாலும் கூட அவரை தமிழகத்தில் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நமக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய்விடும் என்று அவரை ஓரங்கட்டினால் அது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு வேட்டு வைக்கும் செயலாகிவிடும். குறிப்பாக அரசியல் களத்தில் பெயரளவுக்கு பிரச்சாரம் செய்துவிட்டால் ஒன்றும் மக்கள் வாக்களித்து விடமாட்டார்கள். மக்களை ஏதோ ஒரு வகையில் கவரக்கூடிய தலைவராக, மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய தலைவராக இருந்தால் மட்டுமே இன்றைக்கு ஓட்டு போடுவார்கள். அதனால் அரசியல் களத்தில் செத்த பாம்புகளாக இருக்கும் நபர்களெல்லாம் படம் எடுத்து ஆட முடியாது என்பதை புரிந்து கொண்டு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலையை சரியான முறையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் வெற்றி பெறுவது 100% கடினமான விஷயம்தான் என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் அதிர்ச்சி கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றதும் amithsha செய்ய போவது என்ன? அவரே வெளியிட்ட தகவல். மத்திய உள்துறை அமைச்சர் amithsha குஜராத்தில் பிரதமர் modi முதலமைச்சராக இருந்தபோது அவரது அமைச்சரவையில் இடம்பெற்றவர். அதன் பிறகு modi பிரதமரானதும் தேசிய பாஜகவின் தலைவரானார். அதன் பிறகு modi அமைச்சரவையில் மத்திய உள்துறை அமைச்சராகிவிட்டார் amithsha. அதோடு பாஜகவை வெற்றி பெற வைக்கக்கூடிய தேர்தல் வியூகங்களையும் அவர் வகுத்து வருகிறார். இந்த நிலையில் தனது சொந்த மாநிலமான குஜராத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, அரசியல் வாழ்க்கையிலிருந்து நான் ஓய்வு பெறும்போது இயற்கை விவசாயத்தில் கவனம் செலுத்தப் போவதாக கூறியிருக்கிறார்.
அதோடு வேதங்கள் வாசிப்பதிலும் கவனம் செலுத்துவேன். குறிப்பாக இயற்கை விவசாயம் என்பது ஆர்கானிக் விவசாயம் என்று அழைக்கப்படுகிறது. இதில் ஏராளமான நன்மை உள்ளது. மேலும் ரசாயன உரங்களில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களில் பல நச்சுப் பொருட்கள் கலந்து இருக்கிறது. மக்களுக்கு நீரிழிவு போன்ற பல நோய்களை உருவாக்கி விடுகிறது. ஆனால் இயற்கை விவசாயம் என்பது மனிதர்களுக்கு எந்த நோயும் வராமல் தடுக்கக்கூடியது. அதன் காரணமாகவே நான் பொது வாழ்க்கையிலிருந்து விலகி வரும்போது இயற்கை விவசாயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவேன் என்று கூறும் amithsha, இப்போது எனக்கு 60 வயதாகும் நிலையில் 75 வயதுக்கு பிறகு அரசியலிலிருந்து விலகிவிடுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, டாக்டர் ராமதாஸ் அன்புமணி மோதல் முடிவுக்கு வருகிறதா? பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த 3 மாதங்களாகவே அப்பா மகனுக்கிடையே அதிகார மோதல் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இருவருமே மாறி மாறி நிர்வாகிகள் மாற்றம் செய்து வந்தார்கள். இது அக்கட்சியின் நிர்வாகிகள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மற்ற கட்சிகள் எல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்க, இங்கு அப்பா மகனுக்கிடையே சண்டை நடக்கிறதே என்று அக்கட்சியின் முக்கிய புள்ளிகள் அதிருப்தி அடைந்து விட்டார்கள். குறிப்பாக பாமகவை சேர்ந்த தொண்டர்கள் திமுக, தவெக கட்சிகளில் இணைய தொடங்கிவிட்டார்கள். இதுகுறித்த தகவல்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ஆகிய இருவரையும் சந்தித்து கூறியுள்ளார்கள். இப்படி நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால் இன்னும் சில மாதங்களில் கட்சியே இருக்காது என்ற அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள். அதோடு அன்புமணி ஆக்டிவாக செயல்படுவதால் அவர் எப்போதும் போலவே தலைவராக இருக்கட்டும், நீங்கள் நிறுவனராகவே இருங்கள் என்று டாக்டர் ராமதாசிடமும் கூறியுள்ளார்களாம். அதே சமயம் கூட்டணி என்று வருகிற போது 2 பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாருங்கள், அதுதான் கட்சியின் எதிர்காலத்துக்கு நல்லது. இப்படி 2 பேரும் சண்டை போட்டுக்கொண்டே கட்சியை உடைத்தால் யாருக்கும் எந்த பயனும் இருக்காது, கட்சியே காணாமல் போய்விடும். குறிப்பாக சமீப காலமாக பாமக முதல் குடும்பத்தை சார்ந்த பலரும் கட்சிக்குள் வருவதுதான் பிரச்சனைகளுக்கு காரணமாயிற்று. அதனால் பாமக குடும்பத்தைச் சேர்ந்த புதிய நபர்களை கட்சிக்குள் கொண்டு வருவதை நிறுத்தி வையுங்கள் என்றும் டாக்டர் ராமதாசிடம் கட்சி நிர்வாகிகள் கூறியுள்ளார்களாம். இப்படி டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ஆகிய இருவரையும் சந்தித்து கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதால் இன்னும் ஓரிரு தினங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த சண்டை முடிவுக்கு வந்துவிடும் என்பது அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நடிகர் பிரகாஷ்ராஜ் உள்ளிட்ட 29 பேருக்கு செக் வைத்த அமலாக்கத்துறை. வில்லன் நடிகர் பிரகாஷ்ராஜ் தான் ஒரு நேர்மையின் சிகரம் என்பது போலவே மத்திய அரசுக்கு எதிராக அவ்வப்போது குரல் கொடுத்து வருகிறார். ஆனால் இப்படி தன்னை நேர்மையின் சிகரமாக காட்டிக்கொள்ளும் இந்த நடிகர் பிரகாஷ்ராஜ் ஆன்லைன் சூதாட்ட செயலியை விளம்பரப்படுத்தி அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கியிருக்கிறார். இவர் மட்டுமின்றி தெலுங்கு நடிகர்கள் vijayadevarakonda, rana உள்ளிட்ட 29 நடிகர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளில் இளைஞர்கள் சிக்கி தங்களது பணத்தை இழந்து வருவதோடு சிலர் கடன்பட்டு தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்களும் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. அதுபோன்ற விஷயங்களை தடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஆன்லைன் சூதாட்ட செயல்களை விளம்பரப்படுத்தும் நடிகர் நடிகைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதனால் தன்னை ஒரு சமூக போராளி போன்று மார்தட்டிக் கொள்ளும் நடிகர் பிரகாஷ்ராஜ் இந்த சம்பவத்தால் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார்.